பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பேச இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்ற மாதம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாபெரும் RTI மாநாடு நடத்துகிறோம். ஏகப்பட்ட ஒரு பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம். கிட்டத்தட்ட 21,50,000 ரூபா செலவு வந்து அதுக்கு வந்து வந்தது. கிட்டத்தட்ட அதில் வந்து என்ன சொல்கிறதுனா 95% வந்து மக்களாகி நீங்களே அதை வந்து கொடுத்து அதை நிறைவாக நடத்தும்படி செய்கிறீங்க. கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. ஸோ இதை ஈவன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சில பேர்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம திரும்ப கொடுப்பதற்கு நம்ம ஒரு முயற்சி பண்ணலாம். இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வந்து ஏதாவது செய்யலையே, இப்போ ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்னென்னா, இதில் 2 in 1 தான். இது வந்து சும்மா நம்ம வந்து வாங்கலை. ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பு நம்ம வந்து நடத்தலாம் அப்படின்னு பிளானு. அதில் வருகிற அக்டோபர் 3, 4, 5 இந்த தேதியில் மதுரை மாவட்டத்தில் கடவூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. மதுரையிலேருந்து நத்தம் போகக்கூடிய ஒரு பகுதியில் அங்கே வந்து ஒரு 3 நாள் வகுப்பு நம்ம ஃபுல் டே வகுப்பு வந்து வச்சுருக்கோம். 3 நாள், வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாள். இதில் பார்த்திங்கன்னா நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளை நிறுவனர் பரஞ்சோதி பாண்டியனும் ஒரு நாள் வந்து நடத்துவாங்க. நில சம்மந்தமான விஷயங்கள் நடத்துவாங்க. முழுக்க முழுக்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து திரு ஹக்கீம் வந்து நடத்துவாங்க. நம்முடைய டீம் எல்லாமே வருவாங்க. மேக்ஸிமம் கட்டணமாக வந்து 6450 ரூபா வந்து நியமிச்சிருக்கோம். அந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வருகை முன்பதிவு செஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கையை வைத்து தான் இவ்வளோ தூரம் ஒரு பெரிய மாநாட்டை நடத்துவதற்கு ஹெல்ப் பண்ணீங்க. ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இதையும் வந்து நம்ம செய்கிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக வந்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். இதை குறித்து விரிவாக திரு ஹக்கீம் அவர்கள் பேசியிருக்காங்க. நீங்கள் அதையும் கொஞ்சம் நீங்கள் கேட்டு நீங்கள் உங்களுடைய வருகையை முன்பதிவு பண்ணுங்கள். இந்த தொடர்பு எண் வந்து அன்புக்குனிய தம்பி புதுக்கோட்டை திரு விமல் அவர்களுடைய எண். நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வருகையை முன்பதிவு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். உணவு தங்குறதுக்கு எல்லாமே இங்கே ஏற்பாடு. திரு ஹக்கீம் அவர்கள் வந்து அதை டீட்டெயிலாக சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Common Man, நம்முடைய Common Man YouTube சேனலுடைய நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க RTI ஹக்கீம் பேசுகிறேன். இந்த காணொளி எதற்கு நம்ம பதிவு செய்கிறோம் அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 3, 4, 5 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களுக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தை ஒரு 3 நாட்களும் தொடர் பயிற்சி வகுப்பாக தர இருக்கிறோம். 3 நாட்கள் ஒரு இடத்துல தங்கி 3 நாட்களும் தினசரி மிகச்சிறந்த பயிற்சிகளை தர இருக்கிறோம். 3 நாட்கள் தங்குவதற்கு, உணவுக்கு, தேநீருக்கு ஆகிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ரெசார்ட் மாதிரியான ஒரு இடத்துல. அது வந்து எங்க இருக்குன்னா, மதுரை மாவட்டம், மதுரையில இருந்து நத்தம் போற வழியில கடவூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய செசி என்கின்ற ஒரு அருமையான ஒரு பயிற்சி கொடுப்பதற்காகவே ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. அக்டோபர் 3, 4, 5 வெள்ளி, சனி, ஞாயிறு இது தொடர் பயிற்சி வகுப்பாக நடக்குது. இந்த பயிற்சி வகுப்புல RTIனா என்ன, RTIனுடைய சட்டங்கள் என்ன சொல்லுது, எப்படி மனு எழுத வேண்டும், எழுதிய மனுவை அந்த தகவலை எப்படி வாங்கணும், வாங்கின தகவலை எப்படி பயன்படுத்தணும், அப்புறம் ஆணையத்திற்கு எப்படி செல்லணும் என்பது போன்ற ஒரு விரிவான ஒரு கோர்ஸ் மாதிரி ஒரு பாடத்திட்டம் போல அதை ஏற்பாடு செஞ்சு முழுமையான ஒரு கோர்ஸ் மாதிரி அதை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஆகவே இந்த பயிற்சி வகுப்புல சட்டம் பயில்பவர்கள், சட்டம் பயின்றவர்கள், அதே போல சமூக ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள், இது வரைக்கும் நான் வந்து இந்த RTI உடைய செக்ஷனை நம்ம டெப்த்தாக நான் கற்றுக்கணும்னு விரும்புகிறவங்க எல்லோருக்குமான ஒரு பொது அழைப்பு தான் இந்த வீடியோ. ஆகவே இந்த 3 நாள் பயிற்சி வகுப்புல, இந்த கட்டண பயிற்சி வகுப்புல நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அனுபவமாக இந்த பயிற்சி அனுபவம் இருக்கும். இந்த பயிற்சி அனுபவம் மட்டும் இல்லாமல், நான் மட்டும் இல்லாமல், RTI ஐக்கியம் மட்டும் இல்லாமல், கேப்டன் தியாகராஜன், அதே போல நம்முடைய பரஞ்சோதி பாண்டியன், நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர், எல்லாருமே பயிற்சி கொடுக்குற இருக்கிறோம். இந்த சூழலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூழலா இருக்கும். இந்த சூழல்ல நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பயிற்சியும் எளிமையா உங்களுடைய இதயத்திலையும் மூளையிலையும் போய் ஸ்டோர் ஆகும். இந்த பயிற்சி வகுப்புக்கு நம்ம கட்டணமாக 6450 ரூபா அப்படின்னு வச்சிருக்கோம். தங்குவதற்கு, 3 வேளை உணவுக்கு இது உள்பட. இந்த பயிற்சி வகுப்புல நம்ம ஒரு தொகையை நம்ம அந்த அரங்கத்தினுடைய அந்த செசி அந்த அரங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கே நம்ம கொடுக்கணும். அது கொடுத்தது போக இருக்கக்கூடிய மிச்ச தொகையை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துவதற்காக, இது வந்து இதுல வரக்கூடிய கூடுதல் தொகையை ஒரு சிறந்த விஷயத்துக்காக நம்ம வந்து பயன்படுத்துறோம். அது தனி மனிதனுக்கு அது போறது இல்லை. ஆகவே அதற்காக இந்த ஏற்பாட்டை நம்ம செஞ்சிருக்கோம். அன்பு நண்பர்கள், RTI ஆர்வலர்கள், சட்டம் பயிற்று கொண்டிருப்பவர்கள், RTI பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமான ஒரு நல்ல வாய்ப்பு வரக்கூடிய அக்டோபர் 3, 4, 5 ஆகிய 3 நாட்கள் வாங்க, நம்ம தங்கியிருந்து இந்த பயிற்சி வகுப்புல நம்ம அழகா பயிற்சியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பயிற்சிக்கு வருவதற்கு இந்த திரையில் காணக்கூடிய அருமை சகோதரர் விமல் அவருடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்க அழைத்து நீங்க வந்து உங்களுடைய வருகையை உறுதி செய்யணும் அப்படிங்கிறத நான் அன்போட கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க, ஒரு சிறந்த பயிற்சி வகுப்பை நம்ம வந்து ஏற்பாடு செய்யலாம். இன்னையிலிருந்து ஒரு மாசம் இருக்கு. அந்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க உங்களுடைய பயண ஏற்பாடுகளையும் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். உடனே நீங்க அழைப்பை விடுக்கணும் அப்படிங்கிறதை அன்போட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாங்க, 3 நாள் பயிற்சி வகுப்புல உங்களை சந்திக்க ஆவலாக காத்திருக்கிறேன்.